அனைவருக்கும் வணக்கம். சென்ற வீடியோவில் மனித இனத்தின் தோற்றத்தை பற்றிய, பூமியில் மனிதர்கள் உருவாக்கப்பட்டது பற்றிய சில விஷயங்களை பற்றி பார்த்தோம். இன்றைய பதிவில் மனிதன் பற்றிய, மனிதன் பூமியில் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பற்றி காண்போம். இன்றைய பதிவில் மனிதன் பற்றிய, மனிதன் பூமியில் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பற்றி காண்போம். மனிதர்கள் அனைவரும் பொதுவாக நூறு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம். ஆனால் அவற்றில் இரண்டு பக்கங்கள் மட்டுமே முழுமையாக எழுதப்பட்டுள்ளது. மீதமுள்ள தொண்ணூத்தெட்டு பக்கங்கள் எழுதப்படாமல் காலியாக, வெள்ளையாக, எம்டியாக அப்படியே விடப்பட்டுள்ளது. அந்த காலியாக உள்ள பக்கங்கள் யாரும் எழுத முற்படுவதே இல்லை. மீதமுள்ள தொண்ணூத்தெட்டு பக்கங்கள் என்ன? ஏன் ஒரு மனிதர் கூட அத்தனை பக்கங்களை முடிக்க முற்படவில்லை? ஏனெனில் அவர்களுக்கு போதிய காலமும் நேரமும் கிடைக்கவில்லை. தினந்தோறும் அன்றாட நிகழ்வுகள், தங்களை நோக்கிய வாழ்க்கை பயணம், வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், அவற்றை எதிர்கொள்வதிலும் அவற்றை சமாளிப்பதிலும் பாதி வாழ்க்கையை கழிக்கின்றனர். நிறைய மனிதர்கள் தங்களுடைய குடும்ப பிரச்சனை, தங்களை சுற்றியுள்ள பிரச்சனை, தங்களுடைய நண்பர்கள், நட்பு வட்டம், உறவினர்கள் வட்டம், குழந்தைகள் வளர்ப்பு என்று தங்கள் வாழ்க்கை முழுவதையும் இந்த பிரச்சனைகளிலேயே கழித்து விடுகின்றனர். ஆகிய காரணத்தினால் அவர்களுக்கு ஒரு சராசரி மனித வாழ்க்கையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. மற்ற மனிதர்கள் யாரும் இந்த தொண்ணூத்தெட்டு பக்கங்களை எழுத முற்படவில்லையா என்றால் ஒரு சிலர் முற்பட்டார்கள். அவர்களில் உதாரணமாக சொல்ல வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து, கௌதம புத்தர், மகாவீரர் போன்றோர்கள் ஆகிய மனிதர்களை தங்களுடைய சராசரி வாழ்க்கையிலிருந்து பிரிந்து தனிய தியானம், தனி மனநிலை போக்கு போன்ற இடத்திற்கு சென்றவர்களை இன்று நாம் கடவுளாக வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த சராசரி போக்கை தாண்டி மனிதனால் அன்றாட உணவு, அன்றாட வாழ்க்கை, அன்றாட சாப்பாடு, அன்றாட உழைப்பு இது போன்ற விஷயங்களை தாண்டி தனியாக சிந்தனை செய்ய நேரம் இல்லை. நான் சென்ற வீடியோவில் கூறியது போல மனிதன் என்பவன் பூமியில் தோன்றிய ஒரு உயிரினம் அல்ல.
Well, the people the human life on Earth normal instead of they believe aliens were built plants, thus they are not similar to such life based on Earth.
வேறு ஒரு கிரகத்தில் இருந்து பூமியில் விதைக்கப்பட்டவன். அவன் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக பூமிக்கு அனுப்பப்பட்டவன் என்று நாம் பார்த்தோம். மனிதர்களுக்கு இரண்டு நேரங்களில் தன்னை பூமிக்கு அனுப்பிய தங்களது இறைவனை நினைக்கும் பழக்கம் உண்டு.
For example, life on polar region.
ஒன்று, மிகுந்த சந்தோஷமான ஒரு நேரத்தில், மிகுந்த துக்கமான ஒரு நேரத்தில். மிகுந்த சந்தோஷம், மிகுந்த பூரிப்பு, பெரிய சாதனைகள் புரிதல் போன்ற நேரத்தில் அவர்கள் வானத்தை நோக்கி தங்களுடைய கடவுளுக்கு நன்றி சொல்வார்கள். மிகுந்த துன்பமாக ஒரு காரணம், ஒரு நேரம், அல்லது துன்பம் நடக்கப் போவதை அறியக்கூடிய ஒரு தருணம், அந்த நேரத்தில் அவர்கள் வானத்தை நோக்கி படைத்தவனிடம் தன்னை காப்பாற்றும்படி உரிமையோடு முறையிடுவார்கள். மற்ற உயிரினங்கள் இந்த விஷயத்தை ஒரு பொழுதும் செய்யாது. ஏனென்றால் மனித இனத்திற்கு தாய் வீடு பூமி அல்ல. என்னுடைய கருத்து, மனிதர்கள் ஏதோ ஒரு பொருளை எடுத்து வருவதற்காக பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்க வேண்டும் அல்ல, பூமியில் உள்ள ஏதோ ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு வருவதற்காக அவர்கள் பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். அல்லது மனித உயிர் பூமியில் தண்டனை அனுபவிப்பதற்காக அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். நாம் பூமியில் பிறப்பு எடுத்தது எதற்காக என்ற உண்மையை அறிந்து கொண்டால் மட்டுமே மனித இனத்தின் துன்பம் விலகும். இல்லையெனில் இந்த துன்பம் பல ஜென்மங்கள் தொடரும் என்பது மட்டும் உறுதி. இந்த செய்தியை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாவிட்டால் உங்கள் உயிர், பிறகு அதனால் உருவாக்கப்படும் உயிர், அவர்களுடைய குழந்தைகள் என பல பிறவிகள் எடுத்து உங்கள் உயிர் துன்பப்பட்டு கொண்டே இருக்கும். இதை நீங்கள் எளிதாக ஒரு உதாரணத்தின் மூலமாக நான் உங்களுக்கு விளங்க வைக்க விரும்புகின்றேன். ஒரு வேலை, அதாவது ஒரு சேல்ஸ் ஜாப் அல்லது மார்க்கெட்டிங் ஜாப் வேலை செய்யும் ஒரு நபரை எடுத்துக்கொள்வோம். சேல்ஸ் ஜாப் மற்றும் மார்க்கெட்டிங் ஜாப் போன்றவை மிகவும் கடினமான ஒரு வேலை. கடினமான டார்கெட் இருக்கும். ஒரு நபர் தன்னுடைய டார்கெட்டை நூறு சதவீதம் முடிக்க வெயில், மழை, காத்து போன்று அனைத்து இடங்களிலும் அயராது உழைப்பார். ஆனால் ஓராண்டு முடிவில் அவரால் முப்பது முதல் நாற்பது சதவீதம் மட்டுமே டார்கெட்டை முடிக்க முடியும். ஆகையால் இந்த ஓராண்டுக்கு பிறகு அந்த நபருக்கு வேலையில் ஒரு சலிப்பு ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படும். எனவே ஒரு குறிப்பிட்ட மூன்று காரணங்களுக்காக அவர் வேறொரு வேலைக்கு செல்ல முற்படுவார். ஒன்று, டார்கெட் முடிக்கப்படவில்லை, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, தன்னுடைய உயர் அதிகாரியிடம் வீண் வாக்குவாதம், வீண் மன மன உளைச்சல் போன்ற காரணங்களினால் அவர் அந்த வேலையில் இருந்து மற்றொரு வேலைக்கு மாற முற்படுவார். மற்றொரு வேலைக்கு அவர் ஒரு முப்பது சதவீதம் ஊதிய உயர்வோடு சென்று விடுவார். ஆனால் அவரது மனம் இரண்டு விஷயத்தை எண்ணி மட்டும் தன்னை சமாதானப்படுத்திக் கொள்ளும். முன்பு வாங்கிய ஊதியத்தை விட முப்பது சதவீதம் ஊதிய உயர்வு எனக்கு கிடைத்துள்ளது. மேலும் முன்பு நான் வேலை பார்த்த இடத்தில் என்னுடைய உயர் அதிகாரி, என்னுடைய பாஸ் இடமிருந்து நான் தப்பித்து கொண்டேன் என அவரே அவருக்கு ஒப்பேற்றிக் கொள்வார். ஆனால் உண்மை அது அல்ல. முன்பு பேராசை பேய் என்ற நிறுவனத்தில் அவர் வேலை செய்து கொண்டிருப்பார். தற்பொழுது பேராசை பிசாசு என்ற ஒரு வேறு ஒரு நிறுவனத்தில் அவர் வேலை செய்ய போகிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். இதை போன்றுதான் மனித இனமும் பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்று செல்கின்றது. ஆனால் மீண்டும் உங்கள் குழந்தைகள், உங்களுடைய உயிர் ஒரு பிள்ளைகளாக பிறப்பெடுத்து மீண்டும் அவை இன்னொரு பிள்ளைகளாக பிறப்பெடுத்து கஷ்டப்பட்டு கொண்டே இந்த பூமியில் சுற்றி கொண்டே இருக்கும். இறைவன் மனிதனுக்கு கொடுத்த வேலை, மனிதனை இந்த பூமிக்கு அனுப்பிய பிறவி காரணத்தை அறியும் வரை மனித இனத்தில் துன்பம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த காரணத்தை, மனித பிறப்பின் ரகசியத்தை அறிந்து நூறு சதவிகிதம் டார்கெட்டை முடித்தால் மட்டுமே மனித இனம் துன்பத்திலிருந்து விடுதலை அடைய முடியும். இது எனது ஒரு எச்சரிக்கையான ஒரு பதிவும் மிகுந்த வருத்தம் கலந்த ஒரு பதிவும் ஆகும். எந்த ஒரு மனிதரும் தன்னுடைய பிறப்பின் ரகசியத்தை இதுவரை அறிய முற்படவில்லை. ஏனென்றால் நான் முன்பு கூறியது போல மனிதர்கள் அனைவரும் இரண்டு பக்கங்கள் மட்டுமே எழுதப்பட்ட புத்தகங்கள் நண்பரே, இரண்டு பக்கங்கள் மட்டுமே எழுதப்பட்ட புத்தகங்கள்.